முதலும் முடிவும் இல்லாதவன் அவனே முகுந்தன், அவனே மலையப்பன், அவனே கோவிந்தன். ஆதி அந்தம் இல்லாதவன், அனைத்தும் அவனே, அனைத்திலும் அவனே, அனைத்துமாக நிற்கிறான், நிற்கிறார்கள் தெய்வீக தம்பதிகள். சேவிக்கும்போது நமக்கு மனதில் ஒரு தெம்பு தெளிவு ஏற்பட்டு சுகமான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை, வாழ்வாங்கு வாழ்வோம் என்ற நம்பிக்கையை நட்சத்திரமாக திகழ்கிறார்கள் தெய்வீக தம்பதிகள். பிராட்டியுடன் மலையப்ப சுவாமி பொலிக பொலிக போயிற்று வல்லை சாபம் போல் நம்முடைய குறைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் தீர்க்கப்பட்டு நமக்கு மன மகிழ்ச்சியுடன், மன நிறைவுடன், மனத்தெளிவுடன் நமக்கு வாழ்க்கையை கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய திவ்ய பாதங்களை பற்றி நாம் உய்ய வேண்டும். உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் என்று சொன்னது போல் எல்லோரும் உய்ய முடியும், எல்லோரும் ஜீவன் முக்தர்கள் ஆக முடியும், எல்லோருக்கும் பிறவா வரத்தை கொடுக்க முடியும். என் திருவடியை பற்றி கொண்டு சரணாகதி அடைந்தார் என்று அந்த லட்சணத்தில் தெய்வீக தம்பதியின் திவ்ய காட்சி. பணிவோம் மலர்பாதம், பற்றுவோம் அவருடைய பாதங்களை. தெளிந்தவர்களாக, தெரிந்தவர்களாக, தெளிந்து கொண்டவர்களாக வாழ்வாங்கு வாழ்வோம். மகாலட்சுமி நமக. ஸ்ரீனிவாசாய நமக.